அகில உலகத்தையும் ஆளுகை செய்கிற பிதாவாகிய கடவுளிடமிருந்தும், வெள்ளினாலும் அல்ல பொன்னியினாலும் அல்ல விலையேறப்பெற்ற இரத்தத்தால் மீட்டுக் கொண்ட குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும், விசுவாசத்திலே ஊன்றி வளருவதற்கு உதவி செய்கிற தூய ஆவியிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை. நாம் வாழுகிற வாழ்வு கடவுள் கொடுத்தது. சிறு வயதானாலும் சரி, வாலிப வயதானாலும் சரி, வயது முதிர்ந்த நிலையானாலும் சரி, கடவுள் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம். இந்த வாழ்க்கையில நாம் நம்முடைய வாழ்வை எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய வாழ்விலே நாம் கடவுளை நினைக்கிறோமா? கடவுள் நமக்கு செய்கிற நன்மைகளை, கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நாம் நினைவு கூர்ந்து வாழ்கிறோமா என்று சொல்லி சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் வேதத்துல பார்க்கிறோம், நெகேமியா எல்லாருக்குமே தெரியும், பாரசீக அரண்மனையில ஒரு வேலையாளா கொண்டு போகப்படுகிறான். ஆனா அந்த ராஜாவினால் ரொம்ப அதிகமாக நேசிக்கப்படுகிறான். கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழுகிறான். கடவுளுக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒரு முறை எருசலேமுடைய நாட்டையும் இஸ்ரேல் மக்களை குறித்ததான காரியங்களை நெகேமியா என்ன செய்கிறான்? அறிந்து கொள்கிறான். அந்த நாட்டினுடைய நிலைமை மிக மோசமாக இருக்கிறது. இஸ்ரேலர்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். எருசலேம் தேசம் பாழாய் இருக்கிறது. இந்த சங்கதிகளை கேட்ட நெகேமியா கண்ணீர் விட்டு அழுகிறான். காரணம், எருசலேம் நகர், இஸ்ரேல் மக்கள் கடவுளுடைய பிள்ளைகள், கடவுளின் தேசம். ஆனால் இப்படி பாழாய் இருக்கிறதே என்று சொல்லி அவன் கண்ணீர் விட்டான், கதறி அழுதான். இந்த நிலைக்கு காரணம் இஸ்ரேல் மக்களுடைய பாவங்களே. இஸ்ரேல் மக்கள் கடவுளை விட்டு விலகினதுனால என்பதை நெகேமியா உணர்கிறான். எனவே அவன் என்ன செய்கிறான்? கடவுளுடைய சமூகத்துல கண்ணீர் விட்டு அழுது மனம் திருந்தி அவன் உபவாசம் செய்து ஜெபிக்கிறான். எங்களுடைய அக்கிரமம், எங்களுடைய பாவங்கள், நாங்கள் உம்மை விட்டு விலகினாலே இன்றைக்கு எங்களுடைய தேசம் பாழா இருக்கிறது, அடிமைகளாக இருக்கிறோம் என்று சொல்லி அந்த நெகேமியா என்ன செய்கிறார்? கண்ணீர் விட்டு தாழ்மையோடு ஜெபிக்கிறான், உபவாசமா இருக்கிறான். பாருங்க, இன்றைக்கு நம்முடைய வாழ்விலும் சரி எவ்வளவோ துன்பங்கள், போராட்டங்கள் வருகிறது. அந்த போராட்டங்களுக்கு காரணம் என்ன? நாம் கடவுளை விட்டு விலகினதுனால. கடவுள் நம்மை விட்டு விலகல, நாம் தான் கடவுளை விட்டு விலகுகிறோம். நாம் தான் பாவம் செய்து இருக்கிறோம். என கண்பாங்களே, நெகேமியாவை போல நாம் மனம் திரும்புவோம். நம்முடைய துன்பகரமான வாழ்விற்கு காரணம் என்ன? நம்முடைய பாவங்களே. அதை இஸ்ரேல் மக்களுடைய அந்த நிலைக்கு காரணம் அவர்கள் செய்த பாவங்களே. எனவே நெகேமியா ஜெபிக்கிறார், நீர் மோசேயோடு இஸ்ரவேலோடு செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்து பாரும், நாங்கள் செய்த பாவங்களை எல்லாம் மன்னியும். பாவம் செய்து மனம் திரும்புகிற பொழுது எல்லா இடத்திலிருந்து என் ஜனங்களை கூட்டி சேர்ப்பேன், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்களை கூட்டி சேர்ப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீரே என்று சொல்லி அவன் ஜெபிக்கிறான். அந்த ஜெபம் தாழ்மை உள்ள ஜெபம், அந்த ஜெபம் மனம் திருந்தின ஜெபம், அந்த ஜெபம் விசுவாசம் உள்ள ஜெபம், அந்த ஜெபம் தாழ்மையான ஜெபம்.
இன்றைக்கு நாமும் கூட நம்முடைய இக்கட்டான துன்பகரமான ஆபத்துகள் நிறைந்த இந்த வாழ்விலிருந்து புதிய வாழ்வுகளாக நித்திய வாழ்வுகளாக போவதற்காக நாம் மனம் திரும்பி கடவுளத்துல முழங்கால் படியிடுவோம், உபவாசம் இருந்து நாம் ஜெபிப்போம். அதான் வேதம் இங்கே சொல்கிறது. நெகேமியா முதலாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தின் முதலாவது பகுதி இப்படியாக சொல்கிறது. ஆண்டவரே, அடியேனின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயந்து நடக்க ஆசிக்கும் உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவி கவனித்திருப்பதாக. ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நெகேமியாவும் அவனோட அந்த ஜனங்களும் என்ன செய்கிறார்கள்? உபவாசம் இருந்து ஜெபிக்கிறார்கள். என்னுடைய ஜெபத்தை கவனிப்பீராக என்று சொல்லி அவன் தாழ்மையோடு மனம் திரும்பி உபவாசம் இருந்து ஜெபிக்கிறான். இன்றைக்கு நாம் கூட நெகேமியாவை போல கடவுள் நம்ம கொடுத்த இந்த வாழ்க்கையில மனம் திரும்பி தாழ்மையோடு நாம் ஜெபிக்கிற பொழுது கடவுள் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். இந்த வார்த்தையின் வெளிச்சத்தில் நாம் தொடர்ந்து நம்முடைய வாழ்வில் கடவுள் நமக்கு செய்த எண்ணில் அடங்காத ஆசீர்வாத நன்மைகளை நினைத்தவர்களாக கடவுளுக்கு நன்றி சொல்லி நாம் நம்முடைய பாவங்களை விட்டு மனம் திரும்பி கடவுளுடைய சமூகத்துல முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற நல் வாழ்வு வாழ தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன்.